டேவிட் மாறன். நான் வந்து கம்ப அசோக் லேலண்ட் கம்பெனியில் வேலை செய்கிறேன். இப்போ வந்துட்டு இன்னைக்கு வந்து ரெண்டு பாம்பு பிடிச்சிருக்கிறோம். ஒசூரில் வந்துட்டு ஒரு ரெண்டு இடத்துல பிடிச்சிருக்கிறோம். கேசிசி நகர், அப்புறமா வசந்த நகர், ரெண்டு இடத்துல பிடிச்சிருக்கிறோம். இது ஏன் வருது பாம்பு அப்படின்னா, ஃபர்ஸ்ட்டு வீட்டில் சுத்தம் இல்லாமல் வச்சிருக்கிறதுனால அங்கே வந்து எலி வரும். எலி, பாம்பு, தவக்களை எல்லாம் வர்றதுனால பாம்பு அதை தேடி வருது. ஏன்னா பாம்புக்கோட மெயின் உணவே வந்துட்டு எலி, தவக்களை. அது சாப்பிட்றதுக்காக பாம்பு வருது. மற்றபடி வந்து ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ வந்துட்டு முட்டை வச்சு குஞ்சு பொரிச்சு வெளியில வர்ற காலம். இந்த டைம்ல வந்து நிறைய குட்டி பாம்புங்க நிறைய தெரியும். அதனால எப்பவுமே வந்துட்டு வீட்டை சுத்தி வந்து வீட்டு வாசல் கிட்ட, காம்பவுண்டுக்குள்ள, ஸ்டெப்ஸுக்கு கீழே, மெயினா ஸ்டெப்ஸுக்கு கீழே நிறைய பேர் வந்து நிறைய சேர்த்து வச்சிருப்பீங்க. அதெல்லாம் வந்து கிளியர் பண்ணிடுங்க. கிளியர் பண்ணிட்டு சுத்தமா வச்சுக்கோங்க. அது சுத்தமா இல்லைன்னா எலி வரும், இல்லைன்னா தவக்களை வந்து உட்காரும். அது ரெண்டுத்துக்குமே வந்து அந்த ஸ்மெல்லுக்கு பாம்பு வரும். சரிங்களா? ஏன்னா சின்ன பாம்பு கூட வந்துட்டு வேட்டையாடி தான். முட்டையிலேருந்து வெளில வரும்போதே பாம்புக்கு விஷம் இருக்கும். நாகப்பாம்பு, கட்டு விரியான், கண்ணாடி விரியான் எல்லாத்துக்குமே விஷம் இருக்கும். அந்த விஷ பாம்பு வந்துட்டு வராம இருக்கிறதுக்கு நீங்க வந்து உங்க வீட்டை நீங்க சுத்தமா வச்சுக்கணும். இன்னொன்னு என்னன்னா, பாம்பு உங்களை பார்த்து வர்றதில்ல. நீங்க வந்துட்டு அது இருக்கிற இடத்துல வீடு கட்டியிருக்கீங்க. ஸோ அது வந்துட்டு அதோட ஏரியா தான் சுத்திட்டு இருக்கு. அதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். இன்னொன்னு, நீங்க வீட்டை சுத்தமா வச்சுக்கிட்டீங்கனாலே அங்க வராது. இன்னொன்னு என்னன்னா, பாம்பை பார்த்தா நீங்க வந்துட்டு தூரமா நில்லுங்க. கிட்ட போகும்போது தான் வந்துட்டு ரொம்ப தப்பா வருது. அது என்ன அது என்ன சின்னதா தான் இருக்கு அப்படின்னு நினைக்காதீங்க.
அதனோட உயிரை பாதுகாக்கும்.
முட்டையில இருந்து வெளில வரும்போதே அதுக்கு விஷம் இருக்கும். குட்டியா இருந்தாலும் அதுக்கு விஷம் தான். அது கடிச்சாலும் நீங்க ஹாஸ்பிட்டல் போய் தான் ஆகணும். இன்னொன்னு, ஒரு பாம்பு கடிச்சிச்சுன்னா இமிடியேட்டா ஹாஸ்பிட்டல் போக பாருங்க. கடிச்ச இடத்த எதுவுமே பண்ணாதீங்க. கத்தி இது வச்சு அறுக்கிறதோ, இல்ல கயிறு கட்டுறதோ, இல்ல வாய் வச்சு ஊதுறதோ எதுவுமே பண்ணக்கூடாது. இதெல்லாம் சினிமால காட்டினா நல்லா இருக்கும், நேர் வாழ்க்கையில நடக்காது. நேரா ஹாஸ்பிட்டல் போயிடுங்க. பக்கத்துல எந்த ஹாஸ்பிட்டல் இருக்கோ அந்த ஹாஸ்பிட்டல் போயிடுங்க. அங்க ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிச்சு விடுவாங்க.
இப்போ இந்த நீங்க வந்து இந்த பிடிக்கிற பாம்பெல்லாம் வந்து எங்க கொண்டு போய் விடுறீங்க?
நாங்க பிடிக்கிற பாம்பெல்லாம் வந்து பேரண்டப்பள்ளி காடு இருக்குது, அது ஆ சானமா ரிசர்வ் ஃபாரஸ்ட் இருக்குது, அங்க போய் விட்டுருவேன்.
வனப்பகுதியில் கொண்டு போய் விட்றீங்களா? ம் ம்
அதுவும் வந்துட்டு அதுக்கு தண்ணி இருக்கிற இடம் எல்லாம் இருக்கிற மாதிரி இடம் பார்த்து விடுவேன்.
உங்களை தொடர்பு கொள்ளணும்னா உங்க தொலைபேசி நம்பர் சொல்லுங்க.
Triple nine four double three nine double six two.
எந்த ஏரியா இருந்தாலும் கால் பண்ணா உடனே போயிடுவீங்களா?
ஒசூர்ல இருந்து நாற்பது கிலோமீட்டர் சுற்றளவுல எவ்வளவு தூரம் இருந்தாலும் ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள போயிடுவேன். மற்றபடி வந்துட்டு அதுக்கும் தூரம்னா அங்க இருக்கிறவங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள வந்து கான்டாக்ட் பண்ணி விட்டு அவங்கள அமுச்சு விடுவேன்.
ஓகே.